18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, காலையிலேருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான அவசர செய்தியை சொல்கிறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நல்லது கெட்டதுன்னு எல்லாமே கலந்துருக்கிற இந்த உலகத்தில் நீயும் எல்லாத்தையுமே கற்றுக்கவும் தெரிஞ்சுக்கவும் தயாராரு. நான் ஏன் கெட்ட விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறியா? கெட்டதை கற்றுக்கதின் மூலமாக கெட்ட விஷயங்களை யாரும் உன் வாழ்க்கையில் செஞ்சு குழி பறித்து உன்னை அதில் தள்ளி விடாமல் உன்னை காப்பாற்றிக்க முடியும். ஆமியன் செல்லமே, தந்திரம் பழகுன்னு சொல்கிறது அடுத்தவங்களுக்கு குழி பறிக்கிறதுக்காக அல்ல. கெட்ட விஷயங்களிலும் தவறான விஷயங்களிலும் நீ மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான், யார் விரிச்ச குழியிலும் நீ விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க சொல்கிறேன். ஆனால் நீ செய்யக்கூடிய செயல்கள் எப்போதுமே நல்லதாகவும் அடுத்தவங்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் மட்டுமே இருக்கட்டும். உன் குடும்பத்தை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்யவும் உன் துன்பங்களை போக்கி உன் மனசை குளிர்விப்பதற்குமாக தான் இந்த கருப்பசாமி காலையிலேருந்து உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ மனமுருகி என்னை கூப்பிட்ட பிறகும் உன்னை பார்க்க நான் வராமல் இருப்பேனா என்ன? இதோ இப்போதே உன் வாழ்க்கை என் பொறுப்பில் ஏற்றுக்கிட்டு உனக்கான நல்லதை செய்ய போகிறேன். உன்னை விட்டு யார் பிரிஞ்சு போனாலும் அவங்க தான் அதுக்காக நஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்கள விட சிறந்த நபரை உனக்காக நான் அனுப்பி வைப்பேன்னு புரிஞ்சுக்கோ. எந்த விஷயம் உனக்கு கிடைக்காம போனாலும் சரி, எந்த மனிதர் உன் வாழ்க்கையை விட்டு பிரிஞ்சு போனாலும் சரி, அதை நினச்சி நீ வருந்த வேண்டிய அவசியமே இல்லை என் தங்கமே. உனக்கு இருக்கிற கடன் பிரச்சனையால் நீ படுற கஷ்டமும் மன வருத்தமும் வேதனையும் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுக்குறேன். இனிமே எந்த கடனும் வராம நான் உன்னை பாதுகாக்கிறேன். முயற்சி செஞ்சு தோத்தவங்க கூட வாழ்க்கையில நீ பார்த்துருப்ப. ஆனால் இந்த கருப்பசாமியை வணங்கி கஷ்டப்பட்டவங்கன்னு உலக அகராதியிலேயே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா கவலைகளை போக்கும் கடவுளாக, உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்யும் காக்கும் கடவுளாக இந்த கருப்பசாமி நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் கஷ்டங்களையெல்லாம் மறக்கணும்னு நீ ஏன் உனக்கு தைரியம் சொல்ற, ஆறுதல் சொல்ற. ஆனால் எதுவுமே சரியாக மாட்டேங்குது. மறுபடியும் மறுபடியும் அதுவே உனக்கு ஞாபகம் வந்து உன் மனசுல துன்பத்தை கொடுக்கிறதல்லவா? வருந்தாதே. இந்த கருப்பசாமி எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடிச்சு காணாம போக செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். உன் உடம்புல நல்ல ஆரோக்கியம் பாப்ப. உன்னுடைய சோம்பேறித்தனத்தை துரத்தி அடித்து உன்னை புது உற்சாகத்தோட வேலை செய்ய வைப்பேன். karuppan துணைன்னு நீ என்ன நினச்சிக்கிட்டு செய்கிற எல்லா செயல்களும் நிச்சயமாக வெற்றியடையும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நான் உன்னை முழுமையாக காப்பாற்றுவேங்கிறதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
உன் கண்களுக்கு எப்போதும் நான் தெரியாம இருக்கலாம். ஆனா உன் முகம் கொஞ்சம் வாடினாலும் உடனே உன்னை பார்த்து உன்னை வருத்தப்படுறதை போக்கி உன் வாழ்க்கையில வசந்தத்தை தருவதற்காக நான் எப்பவுமே காத்துக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு நண்பனாகவும் ஒரு தகப்பனாகவும் நான் இருந்து எல்லா வேலைகளையும் சரியாக செய்வேன் என் தங்கமே. நீ கவலைப்படும் போது உனக்கு ஆறுதல் சொல்லி உனக்கு சமாளிச்சு சந்தோஷத்தை கொடுப்பவன் உனது நண்பன் தானே. என்னை உன் நண்பனாக ஏத்துக்கோ. என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் நீ நல்ல மனசோட நிம்மதியாக வாழும்படி உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழிச்சு உனக்கு நல்வாழ்க்கையை நான் தர்றேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவுமே உன் வாழ்க்கையில நடக்கலை என் செல்லமே. இனி எல்லாத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாத்துறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தா போதும். வாழ்க்கை நல்லா அமையணும்னா அதிசயங்கள் நிகழணுன்ற தேவையில்லை. நீ எடுக்கும் முடிவுகள் மட்டும் சரியாக இருந்தா போதும். எத்தகைய துன்பம் வந்தாலும் நீ ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோ. உன்னை உயர்த்தும் உன்னத சக்தி உனக்குள்ளதான் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கணும் என் செல்லமே. ஏற்கனவே உன் வாழ்க்கையில நீ போதுமான அளவு காத்திருந்துட்ட. இனிமே எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாம நானே வந்து உன் வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன். நினைச்சது எல்லாமே தள்ளி போகுதே தாமதமாகுதேன்னு கவலைப்படாத. சில தரமான செயல்களுக்கு சிறிது தாமதம் அவசியம்தான். நீ நினைக்கிறது ஒன்றும் நடக்கிறது இன்னொன்னுமா இருக்கேன்னு கவலைப்படாத. மனித வாழ்க்கையில முன்னுக்கு பின் சில விஷயங்கள் முரணாக இருந்தாலும் அனைத்தையும் நல்ல விதமாக நடத்தி தர நான் காத்துக்கிட்டு இருக்கேன். யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் கூட நீ அமைதியாக இருப்பதுதான் உன்னுடைய நல்ல மனசு. இனிமேலாவது யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும் போதே நல்லவங்களை கூட வச்சுக்கிட்டு கெட்டவங்களை விட்டு ஒதுங்கி நின்னுடு. தர்மத்தின் மீது நம்பிக்கை கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தருவேன் என் செல்லமே. நான் உன் பக்கத்திலே தானே இருக்கேன். நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உனக்கான நேரம் வெற்றிகரமாக கூடி வந்துடுச்சு. திருமணம் நடக்கணுமே நினச்சி நீ வருத்தப்பட்டதெல்லாம் நான் சரி செஞ்சு உன் குடும்பத்தில் நல்ல விஷயத்தை மங்களகரமாக முடிச்சு தர்றேன். இனிமே நீ வருத்தப்படவே கூடாது. என்னுடைய ஆசீர்வாதத்தோட உனக்கான வாழ்க்கை அழகானதாக அமையப்போகுது. எப்போதுமே யார்கிட்ட பேசினாலும் எந்த இடத்துல பேசினாலும் கவனமாக பேசு. ஏன்னா வாய் தவறி பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கை தவறி கீழே விழுந்து நொறுங்கக்கூடிய கண்ணாடியை விட கூர்மையானது. எப்போ யார்கிட்ட பேசுறோன்னு தெரியாம நீ ஒரு வார்த்தை தப்பா பேசினாலும் அது அடுத்தவர் மனதை குத்தி காயப்படுத்தி கிழித்துவிடும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே.
இதுதான் என் தலைவிதி, என் வாழ்க்கையில இப்படிதான் நடக்கும் போலன்னு நீயாகவே வாழ்க்கையை நினைத்து சலிப்படையாதே. உன்னை படைச்ச இந்த கருப்பசாமி எனக்கு தெரியும், யாருக்கு எதை கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு. உன்னை உயர்த்தக்கூடிய சக்தியாக இந்த karuppan நான் இருப்பேன். உன் சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நீ எதிர்பாராத வாழ்க்கையை வாழப்போற. உனக்கு கிடைச்சத அனுபவிக்க கத்துக்கோ, கிடைக்காததை ரசிக்க கத்துக்கோ. நிச்சயமாக உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். நீ முயற்சிச்ச ஒண்ணுதான் இப்போ நிறைவேறப்போகுது. இந்த சமயத்துல உன் நம்பிக்கையை இழக்கவும் வேணாம், நீ சோர்ந்து போகவும் வேணாம். இந்த கருப்பசாமி என்னையும் என் வாக்கையும் நம்பி துணிஞ்சு முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்குமேன் செல்லமே. நீ கண்ணீரோடு கண்கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். உனக்கு கிடைச்ச வாழ்க்கை நல்லதுதான் நினைச்சு மகிழ்ச்சியோடு அதை ஏத்துக்க தயாராகு. ஏன்னா உன் வாழ்க்கை கூட அமையாம எத்தனையோ பேர் இந்த உலகத்துல கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. உனக்கு சாதாரணமாக தோணக்கூடிய இந்த வாழ்க்கைங்கிறது பல பேருக்கு பெரிய கனவாவே இருக்கு. ஆமியன் தங்கமே, உன்னை விட கஷ்டப்படுறவங்களும், உன்னை விட வறுமையில் இருக்கவங்களும், உன்னை விட கவலைப்படுறவங்களும், உன்னை விட பிரச்சனையின் மாட்டில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறவங்களும் இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. உனக்கு அமைஞ்ச வாழ்க்கை கூட கிடைக்காம உன்னைய போல ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட முடியுமான்னு கனவு காணுபவர்களும் இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் உன் வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நினச்சிடாத. இதை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றேன். ஆனால் உன் வாழ்க்கையை நீ சாதாரணமாக நினைக்காதன்னு சொல்கிறேன். இந்த கருப்பசாமி உன்னை காப்பாற்றுவார்னு நம்பிக்கை இருந்தா போதும். கடைசி நொடியில் கூட நான் வந்து அதிசயங்களை நிகழ்த்துவேன் என் செல்லமே. இதுதான் விதின்னு நீ நினைக்கக்கூடிய அளவுக்கு எதுவுமே தவறாக நடக்காது. உண்மையான பக்தியோடு என்னை வேண்டும் உன் மனசுக்கு நிச்சயமாக நான் நல்லதை செய்து தருவேன். நீ சாதாரணமாக என்னை வணங்கலை, பக்தியோடு சேர்த்து அப்பா கருப்பான பாசத்தையும் சேர்த்தே அல்லவா என் மேலே வச்சிருக்க. நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். உன்னுடைய வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீ செய்கிற தொழில நல்ல லாபம் உண்டாகும். உன் வீட்டில் சந்தோஷமும் செல்வமும் செழித்து கொளித்து பரவ போகுது. உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் அப்படியே நடக்க போகுது. காதல் வாழ்க்கை நிச்சயம் நிறைவேறும். நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ போற. உன் வாழ்க்கைங்கிற பாதையில உனக்கு வழித்துணையாக உன் கரம் பிடித்து நானே உன் கைகளில் வெற்றியை ஒப்படைக்கணுங்கிறதுக்காக தான் காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருந்தேன். என்னையே கதின்னு நம்பி வந்த உனக்கு இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நீயும் ராஜ வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே.
எந்த சூழ்நிலையிலும் உன்னை எங்குமே எதிலுமே விட்டு கொடுக்காத ஒரு வரவை தான், ஒரு நல்ல உறவை தான் உனக்கு திருமண துணையாக அமைச்சு கொடுத்துருக்கேன். நீ எங்கே போனாலும் இந்த கருப்பசாமியை மனசில் நினச்சிக்கிட்டு karuppan துணைன்னு சொல்லிக்கிட்டு போ. உனக்கு முன்னால் நான் போய் நின்று நீ நினச்ச விஷயத்தை உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவேன். யார் உன்னை நோக்கி என்ன குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் நீ கவலைப்படவும் வேணாம், அதற்கு பதில் சொல்லவும் வேண்டாம். எப்போவுமே வார்த்தைகளால் பதில் சொல்லக்கூடாது. வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்துதான் பதில் சொல்லணும் என் செல்லமே. உன்னை அவமானப்படுத்தி உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்களே நினச்சி நீ கலங்காதே. அவர்கள் உன்னை தூக்கி எறிஞ்ச அந்த நொடியிலிருந்தே நான் உன் கூட துணைக்காதான் நின்றுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக உனக்கு வெற்றியை தருவேன். இனி வரும் காலம் முழுவதுமே உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சதாக இருக்க போது. நீ எதுக்காகவும் வாடவோ வருந்தவோ வேண்டாம். என் அருளால் உன் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். மழலை சத்தமும் குழந்தை வரமும் திருமண வாழ்க்கையும் வேலையில் வெற்றியும் வாழ்க்கையில் முன்னேற்றமும்னு எல்லா மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீ பார்க்க போற. எப்போவுமே யாருக்கிட்டையுமே கோபப்படாத. எல்லார் மீதும் அன்பா பாசமாறு. அன்பு நிறைஞ்ச உன் மனசுக்குள்ள நான் குடியேறி நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். ஓம் ஸ்ரீ karuppan துணை.